ஆட்டத்தை தொடங்கிவிட்டார் சந்திரபாபு. Modi யினுடைய பதவியேற்பு விழா தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. டெல்லியில் நிமிடத்திற்கு நிமிடம் பரபரப்பான காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. எல்லாம் எதனால தெரியுமா சார்? எல்லாம் இதான் அப்படின்னு டெல்லியில் பேசிக்கிறாங்க. எதனால அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் டெல்லி விமான நிலையத்தில் வச்சு சந்திரபாபு அவர்களை சந்தித்து பேசினார். இதான் சார் பிரச்சனை, அவர் பேசிட்டார் சார் ஏதோ அப்படிங்கிற மாதிரி டெல்லி மீடியாக்கள் வந்து கிசுகிசுக்க தொடங்கி இருக்கின்றன. இப்பொழுதே இந்த பாடுபடுத்துறாரா சார், 5 வருஷம் ஆட்சி எப்படி நரேந்திர மோடி நடத்த போறாரு அப்படின்னு பாஜகவினர் கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். உடனே கோவம் வந்துருச்சு nithishkumar உக்கு. என்ன சந்திரபாபு மட்டும் தான் படுத்துவாரா, நான் கேட்க மாட்டேனா, நானும் கேட்குறேன் பாரு அப்படின்னு அவர் ஒரு பக்கம். ஓ, அவங்க ரெண்டு பேரும் தான் அவங்களுக்கு கேட்பாங்கன்னா, நான் அப்போ என்ன, நான் வந்து ஏமாளியா அப்படின்ட்டு குமாரசாமி அவர் ஒரு பக்கம் கிளம்பி வர்றாரு. Tension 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 tension, Modi க்கு பயங்கர டென்ஷன். எவ்வளோ டென்ஷன் தெரியுமா உங்களுக்கு Modi க்கு? சார் ஒரு நாளைக்கு சார் 1 மணி நேரத்துக்கு 4 சட்டை மாற்றினவர் சார் எங்கள் மோடி. 1 மணி நேரத்துக்கு 4 சட்டை மாற்றினவர் சார். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரே சட்டையில் இருக்கார் சார். காலையில் போட்ட அதே பச்சை கலர் சட்டை சார், சாயங்காலம் வரைக்கும் மனசு கேட்க மாட்டேங்கி அப்படின்னு பாஜக காரன்லாம் கதறி அழுறான். ஸோ பார்ப்பதற்கு நமக்கு சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் என்ன செக் வச்சாங்க தெரியுமா? அதான் ரொம்ப முக்கியம். இதில் சந்திரபாபு வைத்த செக் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் NDTVக்கு சந்திரபாபு அவர்கள் அளித்த ஒரு பேட்டி வைரலாகி கொண்டிருக்கிறது. அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த தேர்தல் முடிவுகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொன்னார்கள். மிகச்சரியாக துல்லியமாக இதான் நடக்கும், தனிப்பெரும் கட்சியாக பாஜக வரும், தனி பெரும்பான்மை கிடைக்காது என்பதையெல்லாம் கடந்த ஓராண்டாக மிக துல்லியமாக சொல்லி வருவது Tamil Kelvi. ஸோ எதுக்காக சொல்றேன்னா, மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் நகர்வுகளை சும்மா வெறும் சுவாரஸ்யமாக இல்லாமல் சரியாக எக்ஸாக்டாக என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஆதாரத்தோடு நீங்கள் அறிந்து கொள்ள உதவியாக இருக்கும் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ உங்களுக்கு நடந்த நிகழ்வுலாம் தெரியும், அதை விட்டுருங்க. இப்போ என்ன சிக்கல் நடந்துட்டு இருக்கு தெரியுமா டெல்லியில்? உங்களுக்கு எல்லாரும் மீடியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 3-4 முக்கிய இலாக்காக்களை சந்திரபாபு கேட்கிறார், நிதிஷ் கேட்கிறார் அப்படிங்கிறத மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. அதை விட முக்கிய ஆப்பு ஒன்று இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ இந்த 3-4 இலாக்காக்கள் அப்படிங்கிறாங்க இல்லையா, அதில் வந்து உள்துறை அப்படிங்கிறது இப்போ அமித்ஷா வச்சிருக்கிறது. அவர் தான் இந்தியாவினுடைய சட்டம் ஒழுங்கு எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய துறை உள்துறை, அதை என்கிட்ட கொடுத்துருங்க. அப்புறம் அந்த நிதித்துறை அதையும் கொடுத்துருங்க. யாரு? நிர்மலா சீதாராமன் அம்மையார் நிர்மலா சீதாராமன் வசம் இருந்த நிதித்துறையும் என்கிட்ட கொடுத்துருங்க. வெளியுறவுத்துறை யார்கிட்ட இருக்குப்பா? யாருப்பா அது? ஓகே, அவர்கிட்ட நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு வெளியுறவுத்துறை, அவர் நம்ம பழைய IAS அதிகாரி. அப்புறம் பாதுகாப்புத்துறை யார்கிட்ட இருக்கு?
ராஜ்நாத் சிங்கா அதையும் கொஞ்சம் கொடுத்துருங்க. வேற வேளாண் துறை வாங்கி போடுவோம், வாங்கி போட்டால் பின்னாடி உதவும்ல, சரி வேளாண் துறையும் கொடுங்க அப்படின்னு வெளியுறவு, உள்துறை, நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, வேளாண் துறை என்று இத்தனை முக்கியமான இலாக்காக்களை கேட்டு சந்திரபாபுவும் nithishkumar உம் கடும் ப்ரெஷர் மோடிக்கு. இப்போ இதில் பேச்சுவார்த்தை நடக்கும்ல, அதில் ஒன்று தரேன் இதில் ஒன்று தரேன்னு. அப்புறம் நாங்கள் கேட்டதில் ஒரு 2-3 வேணால் குறைச்சிக்குங்க, அதில் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இதெல்லாம் கேட்டதே அவங்களுக்கு நெஞ்சு வலி தாங்கலை. யாருக்கு? மோடி அமித்ஷாவுக்கு. என்னையா இது மொத்தமாக கேட்குறாங்க அப்படின்னு. இதில் சந்திரபாபு ஒரு பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்தார். அதுதான் இங்கே ட்விஸ்ட்டு, பெரிய சிக்கல் அது. அப்புறம் அமைச்சர் பதவியோடு நிற்க வேண்டாம், அந்த சபாநாயகர் பதவி இருக்குல்ல அதை கொஞ்சம் நமக்கு போட்டு விடுங்க அப்படின்னு கேட்க ஒட்டுமொத்த பாஜகவும் ஆடி போச்சு. சார் அமைச்சர் பதவி கூட கொடுக்கலாம் சார், சபாநாயகர் பதவி கொடுக்க முடியாது சார், புரிஞ்சுக்குங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் இந்த அரசுக்கு தனித்த பெரும்பான்மை இல்லை. நாளைக்கே ஒரு 10 பேர் பிச்சுக்கிட்டு போறான்னு வைங்க, பாஜக இருந்து எம்பிக்கள் 10 எம்பிக்கள் பிச்சுக்கிட்டு போறாங்க ஒரு பக்கம். திடீர்னு எதிர்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகிறது அப்படின்னு சொன்னா சபாநாயகரின் முடிவுதான் இறுதியானது. சபாநாயகர் சரி அந்த என்ன கொண்டு வந்திருக்கீங்க, நம்பிக்கையில்லா தீர்மானமா, ரைட், அதை விவாதத்துக்கு எடுப்போம் அப்படின்னு எடுத்து விவாதத்தில் எதிர்கட்சி எம்பிக்கெல்லாம் இந்த பக்கம் குத்து குத்துன்னு ஓட்டை போட்டு, ஏன்னா 30-40 ஓட்டு தான் வித்தியாசம், 30-40 எம்பிக்கள் தான் வித்தியாசம். இந்த 30-40 எம்பிக்கள் என்பது அவையில் இருக்கக்கூடிய எம்பிக்களை வச்சு தான் கணக்கு. அன்னைக்குன்னு ஒரு 20-30 பாஜக எம்பி ஆப்சண்ட் ஆகி வீட்டில் படுத்துக்கிட்டான்னு வைங்க, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. சபாநாயகர் என்ன பண்ணுவாரு? இந்த அரசு பெரும்பான்மையை நிரூபிக்க தவறியது அப்படின்ட்டார்னா பதவி இறங்கணும் சார். அதான் சட்டம், அதான் ரூலு. இப்ப உங்களுக்கு நீங்க சொல்றது புரியுது அண்ணாச்சி, உங்களுக்கு ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. உங்க கற்பனை வளம் ஜாஸ்தின்னு நினைக்கிறீங்களா? நான் அதை கற்பனை வளம் அல்ல, யதார்த்தத்தை நின்று பேசிட்டு இருக்கேன். ஏன்னா ஜே அணி ஜா அணி என்று ரெண்டு பிரிஞ்சது ஞாபகம் இருக்குதா? எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜே அணி ஜா அணி பிரிந்த பொழுது யார் சபாநாயகராக இருந்தார் அப்படிங்கிற வரலாற்றை போய் பாருங்க. அன்னைக்கு சபாநாயகராக இருந்தவர் யார், அவர் சொன்ன உத்தரவு என்ன, பிஹெச் பாண்டியன் எவ்வளவு முக்கிய ரோல் அன்னைக்கு வகித்தார் தெரியுமா? அதெல்லாம் போய் பார்க்கணும் வரலாற்றில். அப்ப சபாநாயகர் பதவி என்பது இப்ப தெரியாது அதோட வேல்யூ. இந்த மாதிரி ஸ்பிளிட் வரும் பாருங்க, அன்னைக்கு சிக்கல் வரும். அன்னைக்கு இப்ப மகாராஷ்டிராவில் அந்த சிக்கல் வந்துச்சு. ஏன்னா ஒரு அணிக்கு ஆதரவான ஒரு சபாநாயகராக இருந்தாருன்னா அவர் அந்த அணிக்கு ஆதரவாக முடிவு எடுத்துருவாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, சந்திரபாபு சபாநாயகர் போஸ்டர் கேட்கிறாரு அவருடைய கட்சிக்கு. இப்ப சபாநாயகர் போஸ்ட் அவர் கட்சிக்கு போயிடுச்சுன்னா நாளைக்கு அரசின் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானமோ அல்லது மோடியே தன் அரசின் மீது ஒரு நம்பிக்கை கோரும் தீர்மானமோ கொண்டு வர்றாருன்னு வைங்க, பெருத்த சிக்கலுக்குள்ள போய் நிற்கும். அப்போ இந்த பீதி மோடியை பிடித்து ஆட்ட தொடங்கிவிட்டது. அமைச்சர் போஸ்ட் கூட கொடுத்தலாம், சபாநாயகர் போஸ்ட் கொடுக்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. ரைட்டா? சரி, இப்போ இன்னொரு முக்கியமான செய்தி இதில் இருக்கு. இப்போ இந்த இலாக்காக்கள், முக்கியமான இலாக்காக்கள்லாம் கேட்குறாங்க. இலாக்காக்களை கூட கொடுத்துடலாம் சார், பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துக்கு பிஜேபி வருது, வந்து தானே ஆகணும், வேறு வழி. இப்போ அடுத்த ஒரு பெரிய ஆப்ப நிதிஷ் வச்சார். இவங்க வந்து அண்ணாமலை பேசின பேச்சு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆனால் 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 அது பாருங்கண்ணா, ஒரு புள்ளி ஒரு கமா கூட மாற்ற முடியாதுங்கண்ணா. எதில்? வேளாண் சட்ட திருத்த மசோதாவில் ஞாபகம் இருக்கா? வேளாண் சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்து ஏராளமான விவசாயிகள் மாண்டு மடித்தார்கள். அதனால தான் பஞ்சாப்ல மண்ணை கவிச்சு பாஜக ஒரு சீட்டு கூட பாஜக ஜெயிக்கலை. இப்போ அந்த வேளாண் துறையை குமாரசாமி ஒரு பக்கம் கேட்கிறாரு, சந்திரபாபு ஒரு பக்கம் கேட்கிறாரு, நிதிஷ் ஒரு பக்கம் கேட்கிறார். சிக்கல். அதை விட முக்கியமாக நிதிஷ் இன்னொரு பிரச்சனை வச்சுட்டாரு. அந்த அக்னி வீர்னு ஏதோ ஒரு திட்டம் கொண்டு வந்தீங்கல்ல, ஆமாம், அந்த திட்டத்தை கைவிட்டுருங்க. எது? அக்னிவீர் திட்டத்தையா? ஆமாம் சார், அக்னிவீர் திட்டத்தை கைவிட்டாகணும். ஏன்? ஏனென்றால் அக்னிவீர் திட்டத்தால் பீகார் இளைஞர்கள் கடும் கோபத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள். பீகார்ல கடும் போராட்டம். அந்த திட்டத்தை நீங்க கைவிட்டுருங்க. அப்படியா? ஒரு புள்ளி ஒரு கமா மாற்ற முடியாதான் சொன்னோமே. நான் அதான் இன்னைக்கு காலையில் என்னுடைய முகநூல் பக்கத்தில் போட்டேன். இனி அடிக்கடி புள்ளிகளும் அடிக்கடி கமாக்களும் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு புள்ளி ஒரு கமா மாறாது நீங்கல்ல, இனி புள்ளியும் கமாவும் மாறிக்கிட்டே இருக்கும். ஆணவத்தில் ஆடக்கூடாது. இப்ப அவர் அப்படி ஒன்று வச்சாரு. சந்திரபாபு இன்னொரு சிக்கலை கொண்டு வந்து வச்சிட்டாரு. ஓ, நிதிஷ் என்ன கேட்டாருங்க? சார், அவர் இந்த மாநிலத்துக்கு ஏதோ அக்னிவீர் திட்டம்னு ஒன்று போட்டோம் சார், அது வேணான்னு சொல்றாரு சார். தான் சார் நிதிஷ் இப்படி தான் சார் பண்ணுறாரு. நான் அப்படிலாம் கிடையாது சார், நீங்கள் நல்ல மனுஷன், நீங்கள் என்ன சார் கேட்க போறீங்க? நமக்கு இந்த ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து விட்ருங்க போதும் அப்படின்னு சந்திரபாபு சொல்ல, ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தா? நாங்கள் தான் காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தையே நீக்கணுமே, சிறப்பு அந்தஸ்தையே கொடுக்கக்கூடாதுன்னா சொல்லிக்கிட்டு இருக்கோம். மாநிலங்களே இருக்கக்கூடாது, மாநிலத்துக்கு அதிகாரமே இருக்கக்கூடாது, எல்லா அதிகாரங்களையும் ஒன்றியத்தில் குவிக்க வேண்டும் என்றல்லவா நினைத்துக் கொண்டிருந்தோம். நீங்கள் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்கிறீர்களே அப்படின்னு கதறி கதறி அழுகிறார் மோடி. நீங்க யோசிச்சு பாருங்க, காலம் எவ்வளவு கொடுமையானது என்பதை. ஒரு சர்வாதிகாரியாக இருந்தார் நரேந்திர தாமோதர தாஸ். இன்னைக்கு என்ன நடக்குது? நீங்க ஒண்ணு சொல்லட்டுமா? நான் இப்படி சொல்றேன், மோடிக்கு தோல்வியை விட இது மிகப்பெரிய தண்டனை. எழுதி வச்சுக்கோங்க. தோத்திருந்தா கூட நிம்மதியா மனுஷன் போயா போ, 10 வருஷம் முதலமைச்சராக இருந்தா, இது பிரதமராக இருந்தாச்சு, பிரதான அமைச்சராக, இந்தியாவுடைய தலைமை அமைச்சராக 10 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாச்சு, உலக வரைபடத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் சுற்றி பார்த்து விட்டேன், நன்றி நமக்கும்னு வீட்டில் போய் உட்கார்ந்துருப்பாரு. ஆனா இப்போ மெல்லவும் முடியாம துப்பவும் முடியாம இப்ப பதவியை விட்டு போகவும் முடியாது இல்லையா? அதிகாரமும் பண்ண முடியாது. நீங்க நினைச்ச நேரத்துக்கு 2000 ரூபாய் செல்லாது, 1000 ரூபாய் செல்லாது, 500 ரூபாய் செல்லாதுன்னு சொல்ல முடியாது. இப்ப மீம்ஸ் போட்டு தாளிக்கிறாங்க மக்கள். என்ன மீம்ஸ் வருதுன்னா, அதில் ஒரு மீம்ஸ் போட்டிருக்கான் ஒருத்தன். இந்த பக்கம் சந்திரபாபு, இந்த பக்கம் வந்து நம்ம nithishkumar, ரெண்டு பேரும் மோடிட்ட சொல்றாங்களாம், அப்புறம் எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் 2 டிக்கெட்டு சேர்த்து போடுங்க, நாங்களும் கூட வருவோம், நாங்களும் கூடயே வருவோம். என்ன நிலைமைக்கு ஆயிருக்கிறார் பாருங்க மோடி, இல்லையா? நீங்க இதை விட முக்கியம் என்ன தெரியுமா? இதற்கெல்லாம் காரணம் யார் என்று சொல்லப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று டெல்லி ஊடகங்கள் கிசுகிசுக்கின்றன. ஏன் சார் அப்படின்னா, டெல்லி ஏர்போர்ட்டில் நீங்கள் அந்த போட்டோ பாருங்க, நான் உங்களுக்கு போட்டோ காட்டுறேன், புகைப்படத்தை பாருங்க, பார்த்துட்டீங்களா? டெல்லி ஏர்போர்ட்டில் சந்திரபாபு அவர்களை நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சந்திக்கிறார். ஏற்கனவே ரெண்டு பேரும் ஜிகிடி தோஸ்துங்கிற மாதிரி ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அவரை இந்த அணிக்கு கொண்டு வரதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணார் நம்முடைய முதலமைச்சர். இப்போ பார்த்து பேசியிருக்கிறாங்க. இவங்க பார்த்து பேசின உடனே மோடிக்கு வைத்த கலக்க ஆரம்பிச்சிச்சு. என்னடா இவர் வேற பார்த்து பேசுறார். ஏற்கனவே இந்தியா கூட்டணியை உறுதி செய்ததில் தமிழ்நாடு முதலமைச்சருடைய பங்கு நாடு அறிந்தது ஒன்று. இவர் தான் அந்த கூட்டணியை உருவாக்கி இவ்வளவு தூரத்துக்கு நீ கொண்டு போய் விட்டது. இப்ப சந்திரபாபு நம்ம கூட இருந்த ரெண்டு பேரையும் இந்த ஆள் பார்த்து பேசுறாரே அப்படின்னு மோடிக்கு வைத்த கலக்கி இருக்குது. ரைட்டா? அப்போ இதுல சார் சந்திரபாபு தான் சொல்லிட்டாரா சார்? என்ன சொன்னாரு சந்திரபாபு? சொல்லிட்டார்ல, நாங்கள் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டாரே அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு அவர் என்டிடிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். இங்கே தான் ட்விஸ்டே இருக்கு, முக்கியமான இடம். மனசை திடப்படுத்திட்டு கேளுங்க பாஜக காரங்களே. பாஜகவினர் என் வீடியோ பார்ப்பது எனக்கு தெரியும். மனதை திடப்படுத்தி கொண்டு கேளுங்கள். என்டிடிவியில் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார் சந்திரபாபு அவர்கள். அந்த பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, ஐயா நாங்கள் பாஜகவோடு இதற்கு முன்பு கூட்டணியில் இருந்தது உண்மை, ஆனால் இப்பொழுது டெமோக்ரஸி, ஜனநாயகம் பேராபத்தில் இருக்கிறது. ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். சார் அப்ப யார் சார் தலைவர், யார் சார் யாரோ ஒருத்தர் பிரதமர் ஆகணும் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை அந்த செய்தியாளர் வைக்கிறார். மோடியை தவிர மற்ற எல்லோரும் சிறந்த தலைவர்களே. மோடியை தவிர யார் வேண்டுமானாலும் பிரதமராகலாம், ஆனால் மோடி பிரதமராக கூடாது என்று சொன்னவர் சந்திரபாபு. அதிர்ச்சியா இருக்கா? அந்த பேட்டியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். மெஹுவா மொய்த்ரா நாடாளுமன்ற உறுப்பினர் மெகுவா மொய்த்ரா அவர்கள் இதை எடுத்து போட்டிருக்கிறாங்க. ட்விட்டரில் இருக்குது, அந்த லிங்கை நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். சந்திரபாபு அவர்கள் பேட்டி கொடுக்கிறார். என்னன்னு, மோடி வேண்டாம், மோடியை தவிர யார் வேணாலும் வரட்டும், ஏனென்றால் இந்த தேசம் பேராபத்தில் இருக்கிறது. எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ், எல்லா அமைப்புகளையும் மோடி சுக்கு சுக்காக உடைத்து விட்டார். எலெக்ஷன் கமிஷன், அமலாக்கத்துறை, சிபிஐ, எல்லா ஏஜென்சிகள், எல்லா முகைமைகளையும் அவர் உடைத்து விட்டார் அப்படின்னு சொல்றவர் யார்? சந்திரபாபு. என்ன இது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சொன்னது, கொஞ்சம் முன்னாடி. இப்ப கூட்டணியில் இருக்கிறார். கொஞ்சம் கூட்டணிக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது சொன்னது. சார் நாங்களே ஏதோ இப்போ சொல்லிட்டா நினைச்சோம், அதுதான் விஷயமே இருக்கு சார். கூட்டணிக்கு வந்ததே அவருக்கு இப்போ தான் சார், ரொம்ப லேட்டாக தான் வந்தார். சில மாதங்களுக்கு முன்பு தான் சந்திரபாபு இந்த கூட்டணிக்குள் வருகிறார், பாஜக கூட்டணிக்குள் வருகிறார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆந்திராவை பொறுத்தளவுல பாஜகவில் சந்திரபாபுக்கு எந்த ஆதாயமும் இல்லை. அப்ப சந்திரபாபு என்ன செய்வார்? ஏற்கனவே இவர் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் என்ன செய்தாருன்னு தெரியும். ஆதரவை திரும்ப பெற்றவர், ஆட்சி கலைவதற்கு காரணமாக இருந்தவர். அவர் அவ்வளவு ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது. நீங்க எடப்பாடி பழனிசாமி நினைச்சீங்களா சந்திரபாபுவை? மிரட்டி உருட்டெல்லாம் முடியாது. Senior most politician. அப்ப அவர் என்ன செய்வார்? இப்ப உள்ளீடு அவருக்கு மோடியின் மீது ஒவ்வாமை இருக்கிறது, அலர்ஜி. மோடியின் மீது அவருக்கு கோபம் இருக்கிறது. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் எண்ணம் அவருக்கு இருக்கிறது. மத சார்பின்மை பேசக்கூடியவர். இவரால் எப்படி லாங் டைம் பாஜகவோடு சர்வே ஆக முடியும், பயணிக்க முடியும்? அப்ப சிக்கல் ஆரம்பிக்கு. அப்ப இனி ஒவ்வொரு நாளும் மோடிக்கு எப்படி தெரியுமா, எங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு. இங்க பூரண ஆயுசுங்கிறது நான் ஆட்சியை சொல்றேன், அரசை. நித்தமும் கண்டம் தான் இந்த அரசுக்கு. பூரண ஆயுசோடு இந்த அரசு 5 ஆண்டு காலம் நீளுமா, அல்லது இந்த ஆட்சி பாதியிலேயே, நான் இந்த ஆட்சியை தான் சொல்றேன், மனிதர்களே அல்ல, ஆள்பவர்களே அல்ல, தலைவர்களே அல்ல, ஆட்சி ஆட்சி அரசு, அந்த அரசு 5 ஆண்டு நீளுமா அல்லது 5 ஆண்டுகளுக்குள்ளாகவே அந்த அரசினுடைய ஆயுட்காலம் முடிவடையுமா அப்படிங்கிறது இருக்குல்ல, அது யார் கையில் இருக்கு? சந்திரபாபு மற்றும் nithishkumar இன் கைகளில் இன்றைக்கு போய் நிற்கிறது. சரி, இப்ப நீங்க எப்படி யோசிச்சு பாருங்க. இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க, எங்களோடு யார் வேண்டுமானாலும் வரலாம், ஜனநாயகத்தை காக்கக்கூடிய போரில் எங்களோடு யார் வேண்டுமானாலும் இணையலாம். நான் உள்துறை கேட்டேன் தரல, வெளியுறவுத்துறை கேட்டேன் தரல, நிதித்துறை கேட்டேன் தரல. இந்த பக்கம் திரும்பி பார்த்து என்னப்பா நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா இந்தியா கூட்டணி ரெடி கமான் அப்படின்றோம். அப்போ எந்த நேரமும் இந்தியா கூட்டணிக்கு அவர்கள் இதுதான் தேவகவுடா, ஐக்கிய குஜராத், இந்த காலகட்டங்கள்லாம் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்திற்கு விஸ்வகுரு செல்லுவார் என்று விஸ்வகுருவே எண்ணி இருக்க மாட்டார். சாக்கோபாரு சாக்கோபாரு சாக்கோபாருன்னாங்க. சாக்கோபார் நல்லா இருக்கா? இதுதான் சாக்கோபார். ஆப்கி பார் சாக்கோபார் தான் இனிமேல். கஷ்டம், தாக்கு பிடிக்க முடியாது. மோடி தனி ஒருவன் படத்தை தம்பி ராமையா நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஆள் தான் வெளியில விறப்பு, ம் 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 உள்ளுக்குள்ள பெரிய கோழை அரசியல், என்ன சொல்லுது அரசியல் பெரிய இது எதுவுமே தெரியாதவருக்கு உருவகப்படுத்தப்பட்ட ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம். பல முறை சான்றுகளோடு நான் நிரூபித்திருக்கிறேன். அவரால் இந்த ப்ரெஷர் எல்லாம் தாங்கவே முடியாது. இனி நினைச்ச நேரத்துக்கு திடீர்னு அமித்ஷாஜி ஹலோ எங்க இருக்கீங்க, 100 ரூபா செல்லாதுன்னு அறிவிப்போமா அப்படிலாம் இனிமேல் கேட்க முடியாது. எல்லாவற்றிற்கும் செக் அண்ட் பேலன்ஸ். ஸோ மிகப்பெரிய சிக்கல்களுக்குள் சென்று மாட்டி இருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான செய்தியை சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன். ராஜினாமா செய்ய போகிறாரா உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்? மன்னிக்கணும் மன்னிக்கணும், யோகி ஆதித்யநாத்னு சொல்லக்கூடாது, புல்டோசர் பாபா. ஆமா, அவருக்கு புல்டோசரை எங்கு பயன்படுத்த வேண்டும் என்று நன்கு தெரியும். சொன்னவர் யார்? மோடி. புல்டோசரை பயன்படுத்தி அவர் என்ன செய்தார்? ஏழை எளிய அப்பாவி மக்களின் வீடுகளை இடித்து தள்ளினார். இஸ்லாமியர்களுடைய வீடுகளை இடித்து தள்ளி இஸ்லாமியர்களை நிர்கதியாக்கி நடுரோட்டில் நிறுத்தினார். அந்த புல்டோசர் பாபா பதவி விலக வேண்டும் என்ற நெருக்கடி வந்திருக்கிறது. இப்ப அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற கேள்வி வருகிறது. சிவராஜ் சிங் சௌகான் பாஜகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர். இப்ப அவரை அடுத்த தலைவர் ஆக்கலாம் ஜேபி நட்டாவிற்கு பதிலாக என்று முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. இப்ப என்னோட கேள்வி, ஜேபி நட்டா தான் இந்த தோல்விக்கு பொறுப்பேற்க வேண்டுமா? ஜேபி நட்டா உள்ளபடியே சொல்லுங்க, ஜேபி நட்டா கருப்பா சோப்பான்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. யோகி ஆதித்யநாத் தான் இந்த தோல்விக்கு பொறுப்பேற்க வேண்டுமா? ஒருவேளை 400 இடங்கள் கிடைத்திருந்தால் அதற்கான வெற்றியை யார் சொந்தம் கொண்டாடுவார்களோ அவர்கள் தானே இந்த தோல்விக்கும் பொறுப்பேற்க வேண்டும். 400 இடங்கள் கிடைத்தால் அது யார் அந்த வெற்றியை சொந்தம் கொண்டாடியிருப்பார்கள்? நரேந்திர தாமோதர தாசும் அமித்ஷாவும். ஆனால் இப்பொழுது தோல்வி கிடைத்தவுடன் யாரை பலி கொடுக்கிறார்கள்? யாரை பலி கொடுக்குறாங்க? யோகி ஆதித்யநாத்தை கொண்டு பதவி விலக சொல்றாங்க. செய்தி ஊடகங்கள் இன்னைக்கு பரவலாக போயிட்டு இருக்கு, பார்த்திருப்பீங்க. தேவேந்திர ஃபட்னவிஸ் மகாராஷ்டிராவில் சிவசேனாவை கூறு போட்டு முதுகில் குத்தி துரோகம் செய்து பதவி வெறிக்காக பணத்திற்காக இடி சிபிஐ உள்ளிட்டவற்றின் மீது கொண்ட பயத்தினால் இவ்வளவு துரோகங்களை செய்த ஃபட்னவிஸ் இன்றைக்கு பதவி விலகுகிறார். ஏன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு அவர் தான் தேர்தல் பொறுப்பாளர். யூபியில் அடைந்த பின்னடைவுக்கு ஃபட்னவிஸ் பதவி விலகிறார். ஃபட்னவிஸ் நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் 1000 இருக்கட்டும், ஃபட்னவிஸ் மானஸ்தன், தோல்விக்கு பொறுப்பேற்று பதவி விலகிறார். அப்போ அண்ணாமலை யார் சார் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது.
தோல்விக்கு பொறுப்பேற்று பதவி விலகணும்ல, அண்ணாமலை யார் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. அப்போ இன்றைக்கு யோகி ஆதித்யநாத் பதவி விலகணும், தேவேந்திர பட்னவிஸ் பதவி விலகணும், ஜேபி நட்டா பதவி விலக வேண்டும். ஆனால் தோல்விக்கு அமித்ஷாவும் மோடியும் பொறுப்பேற்க மாட்டார்கள் என்று சொன்னால் இது என்ன நியாயம் என்று பாஜகவிற்குள்ளிருந்தே கலக குரல்கள் ஒலிக்க தொடங்கிவிட்டன. அப்போ பாஜகவுக்கு வெளியில கூட்டணி கட்சிகளும் நெருக்கடி தருகிறார்கள், பாஜகவிற்குள் பாஜகவினுடைய மூத்த தலைவர்களும் நெருக்கடியை தர தொடங்கிவிட்டார்கள். மோடி கடும் நெருக்கடிக்குள் முட்டுச்சந்துக்குள்ள மாட்டின மாதிரி நிற்கிறாரு. அடுத்தடுத்த நாட்களில் அரசியல் களம் இன்னும் அதகலப்படும். எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்க அந்த ஏர்போர்ட் காட்சியை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டாலின் அவர்கள் சந்திரபாபு அவர்களிடம் பேசியதை மறந்து விடாதீர்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்கள் இந்தியா கூட்டணியை நோக்கி நகரலாம். அப்பொழுது காட்சிகள் மாறும். இந்தியாவில் ஆட்சி மாறினாலும் ஆச்சரியம் இல்லை என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.